மாநில உரிமைகளை பறிப்போம் காங்கிரஸ் சூசக வாக்குறுதி. மாநில உரிமைகளை பறிப்பதை அடிப்படை கொள்கையாக கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஒருமுறை அதை சூசகமாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மாநிலங்களின் உரிமையை பிடுங்கி மாநிலத்தின் உரிமைக்கான குரல் வளையை நசுக்கி வரலாறு கொண்ட கட்சி காங்கிரஸ். ஏற்கனவே கல்வியை மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிய இதே காங்கிரஸ் கட்சி மீண்டும் கல்வியின் விஷயத்திலேயே மாநில உரிமையில் மூக்கை நுழைக்க பாக்குது. கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிய போது அதற்கு துணை போன கட்சி திமுக. இந்த முறையும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கைக்கு ஆதரவு கொடுத்துள்ளது. அதாவது அரசு பள்ளிகளில் இருக்கும் குறைந்தபட்ச கட்டணத்தையும் நீக்கி நாடு முழுவதும் கல்வியை இலவசமாக்குவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. இது கேட்பதற்கு மேம்போக்காக ஒரு கைத்தட்டல் வாங்கக்கூடிய திட்டம் போல இருந்தாலும் இதே திட்டத்தை ஒருவேளை பாஜக அறிவித்திருந்தால் அதை நாம் அணுகுவதற்கும் காங்கிரஸ் அறிவிக்கும் போது அணுகுவதற்கும் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கு. காரணம், காங்கிரஸ் ஆட்சியில் பறிக்கப்பட்ட மாநிலங்களின் உரிமையை மீண்டும் மாநிலங்களுக்கு மெல்ல மெல்ல பகிர்ந்து வருவதுதான் பாஜகவின் அரசியலாக இருந்திருக்கு. இப்போது காங்கிரசின் அந்த தேர்தல் அறிக்கையை சற்றே உற்று கவனித்தால் அரசு பள்ளிகளில் வாங்கப்படும் குறைந்தபட்ச கட்டணத்தை ரத்து செய்வோம் என்று கூறியிருக்காங்க. குறைந்தபட்ச கட்டணம் என்பது மாநில அரசுகளுக்கு தான் சென்று கொண்டிருக்கு. இப்போது மாநில அரசுகளுக்கு அந்த கட்டணம் செல்வதை காங்கிரஸ் முதலில் தடுக்கிறது. பிறகு அதை காம்பன்சேஷன் செய்கிறோம், அதாவது மாநில அரசுகளுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்கிறோம் என்ற பெயரில் இவங்க மாநிலங்களுக்கு நிதி வழங்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இதே பாஜக அரசாக இருந்தால் இதோடு நின்றுவிடும். ஆனால் மாநிலத்தின் உரிமையாக இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு மாற்றிய காங்கிரஸ் இதோடு நிற்குமா? அதான் நான் காசு கொடுக்கிறேனே, அதனால் நான் சொல்லும் மாற்றங்களை அமல்படுத்து என்று ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிக்கும். இல்லையென்றால் குறைந்தபட்ச கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டுமென்றால் கல்வியை பொதுப்பட்டியலிலிருந்து தேசிய பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று மாநிலங்களுக்கு நிர்பந்தம் கொடுப்பாங்க. அப்புறம் இவர்கள் வைத்ததுதான் சட்டம், இவர்கள் கொடுப்பதுதான் கல்வி, இவர்கள் எழுதுவதுதான் வரலாறு. இந்த தலையெழுத்தெல்லாம் நம்ம பார்க்கணுமா? இந்த கொடூர திட்டத்தை நிறைவேற்றதான் மறைமுகமாக இந்த இலவச கல்வி என்ற முகமூடியை மாட்டிக்கொண்டு காங்கிரஸ் புறவாசல் வழியாக உள்ளே நுழைகிறது என்ற சந்தேகம் எழுவதை நாம் தடுக்க முடியவில்லை. காரணம், மருத்துவ கல்வியின் தகுதி தரத்தை உயர்த்துகிறேன் என்று நீட் தேர்வை திமுகவின் எம்பி முன்மொழிய அதை காங்கிரஸ் அமல்படுத்தியது. ஆனால் அதன் உண்மையான தரத்தை பாஜக உயர்த்தியதும் நீட் தேர்வு ஒரு அபாயம் என்று இன்று வரை காங்கிரசும் திமுகவும் பின்னி பிணைந்து தமிழகத்தில் ஒரு பொய் செய்தியை பரப்பி வராங்க. ஆனால் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் இந்த நீட் தேர்வை பற்றிய பொய் பிரச்சாரம் எல்லாம் கிடையாது. கல்வியின் தரத்தை உயர்த்தும் ஒரு தேர்வுக்கே இவர்கள் இப்படி நாடகம் ஆடுறாங்க என்றால் கல்வியை இலவசமாக கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு இன்னும் எவ்வளவு நாடகம் ஆடுவாங்க?
இதற்கு முட்டு கொடுக்கும் திமுகவுக்கும் ஒரு கேள்வி. கல்வியை இலவசமாக்குறோம் என்று காங்கிரஸ் கூறியவுடன் ஆஹா ஓஹோ என்று ரைட்டை போட்டு கொண்டிருக்கீங்களே, உங்க மாநிலத்தில் அரசு பள்ளிகளின் தரத்தை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? சரியான கட்டடமே இல்லாமல் மரத்தடியில் எல்லாம் பள்ளிக்கூடம் வகுப்புகள் நடக்கும் அவலம் இங்கே இருக்கு. அதற்கு சரியான நிதியை ஒதுக்காமல் டாஸ்மாக்கு கம்ப்யூட்டர் வாங்க கிட்டத்தட்ட இருநூறு கோடிக்கு நிதி ஒதுக்கி இருக்கீங்க. இதை பற்றி வாய் திறக்க திமுகவுக்கு திராணி இருக்கா? ஆனால் மாநிலங்களின் உரிமையை பறிக்க புறவாசல் வழியாக காங்கிரஸ் நுழைவதற்கு திமுக இன்று முட்டு கொடுத்து கொண்டிருக்கு. நாளைக்கு ஐயையோ உரிமைகளை பறித்து விட்டார்கள் என்று ஒப்பாரி வைத்து மீண்டும் அதை வைத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு அரசியல் செய்யலாம் என்று தப்பு கணக்கு போட்டு கொண்டிருக்கு காங்கிரஸ். மக்களே, தேர்தல் நாள் வரை இவர்கள் பல ரூபங்களில் டிசைன் டிசைனாக வகை வகையாக ஏமாற்ற வருவாங்க. நம்முடைய எண்ணமெல்லாம் சிதறாமல் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.